யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
இப்போ மனம்தான் இறைவன் அப்படின்னு சொல்கிறோம் தானங்கய்யா. இப்போ இதில் பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லைங்கய்யா. இந்த பஞ்சபூதங்களில் சில பேர் கரைஞ்சிருக்காங்க,
பஞ்சபூதங்களில்
கரைஞ்சிருக்காங்க. அதாவது ஏதாவது ஒரு இதில் இந்த மாதிரி. இப்போ ரமணர் ஐயா ஒளியோட ஐக்கியமாக இருக்கார், அதே மாதிரி வள்ளலார் ஐயாவும் ஒளியில் ஐக்கியமாக இருக்கார். ஸோ இது வந்து சாத்தியமாக, அது எப்படி அது தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, அதாவது யோக சித்திகள்னு சொல்லி சொல்கிறாங்க. யோக சித்திகளில் வந்து இந்த உடலையே வந்து அப்படி பிரித்து போட்டுடலாம், பிரிச்சுட்டு போயிடலாம், பஞ்சபூதங்களோட கலந்துர சொல்லிடலாம். அதெல்லாம் சக்தி நிலைகள் அது. அதெல்லாம் தேவையே கிடையாது. நமக்கு வந்து முக்தியும் ஞானமும் தான் தேவையே ஒழிய இதெல்லாம் இந்த மாதிரி வித்தைகள்லாம் நமக்கு தேவையே இல்லை. அதெல்லாம் சும்மா ஒரு ஏதோ மேஜிக் பண்ணுற மாதிரி வித்தை பண்ணுற மாதிரி அதெல்லாம் தேவையே இல்லை. அது அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஆசைப்படணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒரு சராசரி மனிதனாக இருந்தால் போதும். சராசரி மனிதனாக இருந்துக்கிட்டு நம்ம ஞானியாக இருந்தால் போதும். ஞானமும் ஒரு முக்தியும் இருந்தால் போதும். இந்த மாதிரி சில வித்தைகள்லாம் நமக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை.
இப்போ அடுத்த பிறவி பிறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேங்கய்யா. அப்போ அதுக்கு இந்த முக்தி போதுங்களா? அடுத்து
இல்லை, நீங்கள் முக்தியே அடைய வேண்டியது இல்லைம்மா. பிறக்கணும்னு சொல்லி யாருமே யாரும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க. நீங்கள் வந்து நீங்களாக தான் பிறந்து, நான் பிறந்தால் தான் தீர்வேன்னு சொல்லி நீங்களாக தான் வந்திருக்கீங்க.
இப்போ வந்துட்டேங்கய்யா, இனிமே வராமல்.
வேண்டான்னா என்னமோ அதான், நீங்கள் வேண்டான்னா உங்களை யாரும் கட்டாயப்படுத்தவே மாட்டாங்க.
பாவங்கள் அதிகமாக இருந்ததுன்னா அது
இதுக்கு நீ எவ்வளோ பாவம் வச்சுருந்தாலும் சரி, எவ்வளோ மூட்டை வச்சுருந்தாலும் சரி, இல்லை நீ நிறைய பாவம் வச்சுருக்கா, நீ பிறந்து கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்களாக வந்துடுவீங்க.
ஓ,
உங்களுக்கு நீங்கள் அங்கே சும்மா இருக்க முடியாது உங்களால்.
இதெல்லாம் அங்கே மறந்து போயிருமாங்கய்யா. அது போகாமல் இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும், அதுதான் கொஸ்டினுங்கய்யா.
இல்லை மறந்து இல்லை, நீங்கள் உங்களுக்கு நீங்கள் விரும்பி தான் செய்றீங்க. உங்களுக்கு அங்கே போனால் விளையாட்டாக தான் தெரியும். இப்போ தான் நீங்கள் சீரியஸாக நினைக்கிறீங்க.
இங்கே வந்ததுக்கப்புறம் தான் மறுபடியும்
இங்கே வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு சீரியஸ்னஸ் தான் தெரியுது. நீங்கள் இங்கே இந்த உலகத்தை விட்டு போன பிறகு கஷ்டம் கூட விளையாட்டாக தான் தெரியும் உங்களுக்கு. அந்த விளையாட்டை பழைய நான் விளையாடிட்டு வாரேன்ட்டு வந்துடுவீங்க.
எப்படி அதுக்கு மேலே புரிஞ்சிக்க தெரியலங்கய்யா. இனிமேல் லைஃப்பை லீட் பண்ணி நீங்கள் சொல்லி கொடுத்ததை வச்சு லீட் பண்ணுறப்ப தெரியும்.
நீங்கள் இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வேறு மற்றெல்லாம் நீங்கள் அலட்சியப்படுத்திடுங்க. ஞானம்னா என்ன, முக்தின்னா என்னங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம முகாம் வீடியோஸ் இப்போ நீங்கள் பார்த்த வீடியோவே அப்படியே பழையபடி யூடியூப்பில் வரும். அதை நீங்கள் பழையபடி கூட போட்டு கேளுங்க. நம்ம குரூப்பில் நீங்கள் இருக்கிற குரூப்லேயே இந்த இது அப்படியே அப்லோட் பண்ணுவாங்க. இப்போவே யூடியூப்பில் தான் இருக்குது. அது அப்படியே உங்கள் குரூப்பில் வந்துடும். நீங்கள் அதை திருப்பி ரிப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்டதே திருப்பி கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னொரு தடவை ரிமைண்ட் பண்ண மாதிரி இருக்கும். இதுவே போதும் உங்களுக்கு. நீங்கள் ஞானியாகவும் லிபரேஷனோடு இருக்கிறதே போதும்.
நன்றிங்க ஐயா.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.